பெண் தெய்வம் என்கின்ற ஆயுதம்தான். ஏனென்றால் பெண்ணாக பிறந்தால் முக்தி கிடையாது, பெண்கள் தெய்வமாக வழிபட தகுதியற்றவர்கள் என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை, கழுமல வள நகரிலே பெண்ணில் நல்லியலாளோடு பெருந்தகை இருந்ததே என்று பெண்ணை தெய்வமாக தெய்வ நிலையில் ஆணுக்கு சமநிலையில் உயர்த்தி நின்ற பொழுதுதான் பக்தி இயக்கம் இந்த நாட்டிலே தழைத்தோங்கியது என்கின்ற ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவுபடுத்தி கொண்டு பெண்களை குறித்து பேச வேண்டும் என்று எதிரணியினர் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பயமுறுத்துறாங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு அம்மா வந்து பிரசவ வேதனையில எவ்வளோலாம் பாடுபடுவான்னு பேசிட்டு ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாட்டையும் சொல்லிட்டு ஆம்பளை பிள்ளைகள் தான் என்று பேசுவதற்கு என்று ஒரு தைரியம் இருக்க வேண்டும் என்றால் கோயில் வளாகம் அதனால் எதுவும் சொல்ல மாட்டோம் என்கின்ற தைரியத்தில் எங்கள் அணியில் பேச வேண்டியதையெல்லாம் நீங்கள் பேசிவிட்டு உட்கார்ந்திருக்கிறீர்கள். நீங்க ஒரு சந்தன போட்டோம், நீங்க வந்து ஒரு வேஷ்டி சட்டை போட்டா போதும். ஏன் தெரியுமா போதும்? நீங்க எவ்வளவு அலங்காரம் பண்ணாலும் பாக்குற மாதிரி இருக்காது. இருக்குது, அலங்காரம் பண்ணிக்கிறோம், உங்களுக்கு என்ன? அலங்காரமாக இருப்பது என்பது கடவுளுக்கு அலங்காரம் செய்து விட்டு தானே பாரதனை காட்டுகிறீர்கள். எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை அல ஏங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், ஐயா சொன்னாரு லிப்ஸ்டிக்குங்கிற ஒண்ணு இதுல தான் வந்தது, வடநாட்டுல தான் வந்தது, மேற்கத்து இல்லையா? தமிழ் இலக்கியத்தில் குங்குலியம் என்கின்ற ஒரு சொல் இருக்கிறது. அது இதழை செவுப்பை சிவப்பை பூசிக்கொள்ளுகின்ற ஒரு மரபு, குங்குமத்தை சிவப்பை பூசிக்கொள்ளுகின்ற மரபு, கையிலே மருதாணியை சிவப்பாக பூசிக்கொள்ளுகின்ற மரபு பெண்களுக்கு இந்த சமூகம் கொடுத்தது. காரணம், ரத்தத்திற்கும் அவளுக்கும் பிரசவத்திற்கும் அவளுக்கும் பிள்ளை பேருக்கும் அவளுக்கும் ஆழமான தொடர்பு உண்டு. அதனால் சிவப்போடு எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு தொடர்பு இருக்கும் என்பதற்காக. போற போக்கில் பொம்பளை பிள்ளைங்களை கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறீங்க. இன்னொரு விஷயம் சொல்றேங்க. எங்க அம்மா சொன்னாங்க ஒரு வாட்டி, எங்களுக்கு எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சிங்க. நான் நடுவுல மூன்றாவதா பிறந்த பெண் பிள்ளை. இன்றளவும் நான் என்னுடைய தாயாருடன் தான் இருக்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க, உங்க அம்மா உங்களோட தான் இருக்காங்களான்னு. நான் எப்பொழுதும் அவர்களுக்கு சொல்லுவது, எங்க அம்மா என்னோட இல்லை, நான் தான் என் அம்மாவுடன் இருக்கிறேன். மகிழ்ச்சியை தருவது யார், பெருமையை தருவது யாருன்னு சொன்னீங்கல்ல. குழந்தை பிறந்த உடனே பெற்ற தாய் வந்து சந்தோஷப்படுவாளாம், ஆம்பளை பிள்ளை பிறந்த உடனே. உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்லுவாங்க. நீங்க சொல் புத்தியை வைத்து பேசுகிறீர்கள், நான் அனுபவத்தில் பேசுகிறேன். பிள்ளை பிறக்கின்றது என்று சொன்னால் எல்லா தாய்க்கும் பிள்ளைதான். அது ஆண்களுக்குத்தான் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்கின்ற பேதம். தாய்க்கு ஒருபோதும் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்கின்ற பேதம் இருப்பதே கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம் எங்க அம்மா சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் சோகம்தான், பொம்பளை பிள்ளைய பெற்றாலும் சோகம்தான். ஏமான்னு கேட்டேன். பொம்பளை பிள்ளைய பெத்துட்டா கல்யாணம் பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிடுவாளாம், இந்த சோகமா? பின்ன ஆம்பளை பிள்ளைக்கு என்ன சோகம் அப்படின்னு கேட்டேன். போக மாட்டாங்கிற சோகம்பாங்க. புரியுதா? அதாவது முள்ளில் படுக்கையிட்டு கண்ணை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி என்று எழுதினான் கண்ணதாசன். குழந்தைகள் எப்பொழுதும் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு ஒரு ஒரு விதமான இன்பமும் பெருமையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு இன்ப வலி. இதில் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று நீங்கள் கேட்கின்ற பொழுது நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த இந்த அணியில நானும் சாந்தாமணி அவர்களும் பேசுவதற்கும் அங்கே சிவகுருநாதனும் மோகனசுந்தரம் அவர்கள் பேசுவதற்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒற்றை வித்தியாசம் என்ன தெரியுமா? பெண் பிள்ளைகளாக நாங்கள் பிறந்து வாழ்ந்து உயிரை தக்க வைத்து குடும்பத்தில் இருப்பது என்பது ஆயிரம் ஆண்டு கால போராட்டம். அவ்வளவு சீக்கிரமாக எங்களை பிறக்கவே விடலை, எங்களை வாழவே விடலை. அதுக்கப்புறமா தானே நாங்க உங்களுக்கு பெருமையை சேர்க்கிறோம். எவ்வளவு சிரமம்! பெண் பிள்ளை பிறந்தாலே கொன்றுவிடக்கூடிய காலகட்டத்தை எல்லாம் பெண் குழந்தைகள் சந்தித்திருக்கிறோமே தவிர ஆண் குழந்தைகளுக்கு அப்படி என்றால் என்ன என்று தெரியுமா? எவ்வளவுதான் தன்னுடைய பெற்றோர்களுக்கு பாரமாக இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லி வளர்த்தாலும் தாய் தந்தை என்றாலே அவர்களுடைய மானத்திற்காக தான் போன வீட்டில் எவ்வளவு துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை சகித்து கொண்டு வாழக்கூடியவர்கள் ஆண்களாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. பெண்கள் அந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பதற்காக சொல்லுகிறேன், நாங்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்க்கிறோம். பாருங்களேன், அப்பா பேரு பையனுக்கு இருக்குன்னா அப்பா பேர் வேற பையன் பேர் வேறங்க. இப்ப தசரத ராமன் நீங்க சொல்லிக்கலாம், கோகுல கிருஷ்ணன் நீங்க சொல்லிக்கலாம், நந்தகோபன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனா பெண் எப்படி தெரியுமா? அப்பாவுடைய பேரோட தான் எங்க பேரே அடையாளம். நான் இப்படி சொல்றேன், நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கங்க. இன்னி அளவுல கூட நான் என் பாஸ்போர்ட்ல இமாமுதீன் ஷா ஜமால் Parveen Sultana தான், எங்க அப்பாவுடன் தான் என் பெயரை நான் வைத்திருக்கிறேன். தக்ஷனின் மகள் தாக்ஷாயினி, ஜனகனின் மகள் ஜானகி, துரோபதன் மகள் திரௌபதி, கே கே என் மகள் கைகேயி. நீங்க ஒரு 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 ஆண் பேர் அப்படி சொல்லுங்க பாப்போம். நாங்கள் பெற்றோரினுடைய பெயரை எங்களுடைய பெயரில் சேர்த்து கொண்டு நாங்கள் பெருமைப்பட வாழ்கிறோம். அதற்கு பிறகு புகுந்த வீட்டிற்கு போய் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற அளவிலும் வாழ்ந்து திளைக்கிறோம் என்றால் உங்களை விட இரட்டிப்பு வேலைகளில் செய்து குடும்பத்தை காக்கக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கிறோம்.